ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வீடியோ வயல்லேருந்து தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வயல்லேருந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அன்றைக்கி நெல் விதைச்சிருந்த வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? நம்ம நெல் விதைச்சி கிட்டத்தட்ட இன்றைக்கி 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம விதைச்சிட்டு வந்ததுலேருந்து மழையே கிடையாது. மழை என்னங்க, ஒரு சின்ன ஒரு லைட்டான தூறல் கூட கிடையாது. நாங்களும் 10 நாளாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தாச்சு, மழை வரும் வரும்ன்ட்டு. நல்லா மழை வர்ற மாதிரியே வரும் சாயங்காலம் டைமில். ஆனால் மழை வராது, அப்படியே போயிடும். சரி, இதுக்கு மேலே இப்படியே காத்துட்டு இருந்தோன்னா மழை வரும்னு பார்த்துட்டு இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு பார்த்திங்கன்னா, எங்களோடது டெல்டா மாவட்டம், மேட்டூர் டேம் தண்ணி எங்களுக்கு வரும். வாய்க்காலில் போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த மேட்டூர் டேம் தண்ணி தான் எங்களுக்கு வாய்க்காலில் வந்துட்டுருக்கு. சரி, தண்ணியை கட்டி விட்டுறலாம், இதுக்கு மேலே மழையை எதிர்பார்த்து சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு வயலுக்கு தண்ணியை கட்டி விட்டோம். பார்த்திங்கன்னா முளைச்சிருக்கு. முளைச்சிருக்கு அப்படின்ட்டு அங்கங்கே லைட்டாக ஈரம் இருந்த இடத்துல சிலது முளைச்சிருக்கு, பாதி இது முளைக்கலை. சரி, தண்ணியை கட்டி விட்டுறலாம், இல்லைன்னா முளைச்சதும் கருகிரும், இனிமேல் முளைக்கிறதுக்கும் நம்ம மழையை எதிர்பார்த்து சரிப்பட்டு வரான்னு சொல்லிட்டு தண்ணியை கட்டி விட்டாச்சு. மழை வேணான்றப்பெல்லாம் இந்த மழை பார்த்திங்கன்னா கொட்டு கொட்டுன்னு கொட்டுங்க. அதாவது இந்த கருதெல்லாம் நல்லா வந்து அறுக்கிற டைம் இருக்குது பார்த்திங்களா, அந்த டயத்தில் மழையே வேணான்னு நினச்சிட்ருப்போம். அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா அடியோ தனோன்னு அடிச்சுக்கிட்டு ஊற்றும். இப்போ மழை வேணும் வேணும்ன்ட்டு எதிர்பார்த்துட்ருக்கையில ஒரு சின்ன தூறல் கூட கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆற்றுலேயும் தண்ணி எப்போதும் கண்டினியூவாக வந்துட்டுருக்குமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஏன்னா எப்போ வேணாலும் ஆற்றுல வர்ற தண்ணியை அடைச்சிருவாங்க. சரி, வர்றப்பவே கட்டி விட்டுறலாம்னு சொல்லிட்டு தண்ணி தான் கட்டி விட்டாச்சு. பார்க்கலாம், தண்ணி கட்டியிருக்கு, இதுக்கப்புறம் நல்லா முளைச்சிரும்னு ஒரு நம்பிக்கை. ஏன்னா மண்ணை வந்து கிளறி பார்த்தப்ப அது உள்ளே இருந்து லைட் லைட்டாக அந்த நெல்லெல்லாம் முளைச்சி வேணால் வெளியில் வராமல் அப்படியே உள்ளே இருந்துச்சு. அதனால தண்ணியை பாய்ச்சினோன்னா வந்துடும். அடுத்த வீடியோவில் காட்டுறேன். தண்ணி பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் முளைச்சிருக்கா முளைக்கலான்றதை அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.